Hello friends, நமஸ்தே. Welcome to Hindi la Pesalam. நமக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன ஹிந்தி வாக்கியங்கள்லேருந்து நிறைய ஹிந்தி வாக்கியங்கள் நம்மளால் பேச முடியும். அந்த மாதிரி வாக்கியங்களை தான் இன்றைக்கி நம்ம கற்றுக்க போகிறோம். வீடியோவை கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்மளோட வீடியோவை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். உங்களோட ப்ராக்டிஸ்க்கு பிடிஎஃப் தேவைப்பட்டதுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் போனேன். நான் போனேன் அப்படிங்கிறத சிம்பிளாக மே கயா அப்படின்னு சொல்லணும். பாஸ்ட் டென்ஸில் கயா அப்படிங்கிறதான் யூஸ் பண்ணணும். போ அப்படிங்கிற வெர்பு வந்து ஜா அப்படின்னு இருந்தால் கூட போனேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு கயா அப்படிங்கிறத நம்ம யூஸ் பண்ணணும். நான் போனேன் அப்படின்னா மே கயா அப்படின்னு அர்த்தம். இந்த வாக்கியத்தை ஒரு பெண் சொல்கிறதா இருந்தால் மே கயி அப்படின்னு சொல்லணும். பெண்பாலுக்கு கயி அப்படின்னு சொல்லணும். நான் காலையில் எட்டு மணிக்கு போனேன். நான் காலையில் எட்டு மணிக்கு போனேன் அப்படிங்கிறத மே சுபா ஆட் பஜே கயா, மே சுப ஆட் பஜே கயா அப்படின்னு சொல்லணும். மே அப்படின்னா நான், காலையில் அப்படிங்கிறத சுப அப்படின்னு சொல்லணும். ஆட் பஜே அப்படின்னா எட்டு மணிக்கு, போனேன் அப்படின்னா கயா. மே சுப ஆட் பஜே கயா அப்படின்னா நான் காலையில் எட்டு மணிக்கு போனேன் அப்படின்னு அர்த்தம். நம்ம ஒவ்வொரு வாக்கியத்திலையும் பெண்பாலுக்கு சொல்லிக் கொடுக்கல, அதனால தான் ஸ்டார்டிங்கில் பெண்பாலுக்கு கயி அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ எல்லா சென்டென்சஸ்லையும் நீங்கள் இந்த இதை நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். மே சுப ஆட் பஜே கயி அப்படின்னா நான் காலையில் எட்டு மணிக்கு போனேன் அப்படின்னு ஒரு பெண் சொல்கிறதாக அர்த்தம். நான் சாயந்தரம் அஞ்சு மணிக்கு போனேன். ரொம்ப சிம்பிள் தான். நான் சாயந்தரம் அஞ்சு மணிக்கு போனேன் அப்படிங்கிறத மே ஷாம் பாஞ்ச் பஜே கயா அப்படின்னு சொல்லணும். இதில் ஷாம் அப்படின்னு சொன்னால் ஈவினிங் அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? ஷாம் அப்படின்னா ஈவினிங். மே ஷாம் பாஞ்ச் பஜே கயா அப்படின்னா நான் சாயந்தரம் அஞ்சு மணிக்கு போனேன் அப்படின்னு அர்த்தம். இப்போது நம்ம நான் போனேன் அப்படிங்கிறதுலேருந்து எவ்வளோ வாக்கியங்கள் உருவாக்க முடியும் அப்படிங்கிறத தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நான் சீக்கிரமாக போனேன். நான் சீக்கிரமாக போனேன் அப்படின்னு எப்படி சொல்லலாம்? மே ஜல்தி கயா, மே ஜல்தி கயா அப்படின்னு சொல்லணும். ஜல்தி அப்படின்னா சீக்கிரமா. நம்ம ஆல்ரெடி நமக்கு தெரியும் மே கயா அப்படின்னா நான் போனேன்னு அர்த்தம். நான் சீக்கிரமாக போனேன், மே ஜல்தி கயா அப்படின்னு சொல்லணும். நான் மெதுவாக போனேன் எப்படி சொல்லலாம்? நான் மெதுவாக போனேன் அப்படின்னா மே தீரே கயா, மே தீரே கயா அப்படின்னு சொல்லணும். தீரே அப்படின்னா மெதுவாக அப்படின்னு அர்த்தம். நான் மெதுவாகத்தான் போனேன். நான் மெதுவாகத்தான் போனேன் அப்படிங்கிறத மே தோ தீரேஹி கயா, மே தோ தீரேஹி கயா அப்படின்னு சொல்லணும். இதில் தீரேஹி அப்படின்னா மெதுவாகத்தான் அப்படின்னு அர்த்தம். தீரே அப்படின்னா மெதுவாக, தீரேஹி அப்படின்னா மெதுவாகத்தான் அப்படின்னு அர்த்தம். ஓகே, இப்போ உங்களோட டவுட் புரியுது. இந்த தோ அப்படிங்கிறது நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுறோம்? இந்த தோ இல்லாமலும் இந்த வாக்கியத்தை நம்ம சொல்லலாம். மே தீரேஹி கயா அப்படின்னு சொல்லலாம். இந்த தோ எதுக்கு சேர்த்துருக்கோம்னா நான் மெதுவாகத்தான் போனேன். இப்போ நார்மலாக நான் மெதுவாக போனேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு மே தீரேஹி கயா அப்படின்னு சொல்லலாம். நான் மெதுவாகத்தான் போனேன், இந்த நான் அப்படிங்கிறத ஒரு பாயிண்ட் பண்ணி சொல்கிறோம் இல்லையா, அதுக்குத்தான் இந்த தோ அப்படிங்கிறத சொல்கிறோம். மே தோ தீரஹி கயா அப்படின்னா நான் மெதுவாகத்தான் போனேன் அப்படின்னு அர்த்தம். நான் என் நண்பனுடன் போனேன். நான் என் நண்பனுடன் போனேன் அப்படின்னா மே அப்னே தோஸ்து கே சாத் கயா, மே அப்னே தோஸ்து கே சாத் கயா அப்படின்னு சொல்லணும். மே அப்படின்னா நான், அப்னே அப்படின்னா என் அப்படின்னு அர்த்தம். தோஸ்து கே சாத் அப்படின்னா நண்பனுடன் அப்படின்னு அர்த்தம். இந்த கே சாத் அப்படின்றது உடன், அதுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருக்கோமோ அதனுடன் அப்படிங்கிறதுக்கு தான் தோஸ்த் கே சாத் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். ஓகேவா? தோஸ்து கே சாத் அப்படின்னா நண்பனுடன் அப்படின்னு அர்த்தம். கயா அப்படின்னா போனேன். இதில் ஒரு விஷயத்தை நல்லா கவனிச்சுக்கோங்க. நான் என் அப்படின்னு சொல்கிறதா இருக்கும்போது மே அப்னே அப்படின்னு சொல்லணும். எப்பெல்லாம் இந்த அப்னே அப்படிங்கிறத நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னம்னா ஒரு சப்ஜெக்ட்டுக்கு அடுத்து நம்ம யூஸ் பண்ணுவோம். நான் என் நண்பனுடன் அப்படின்னு சொல்கிறதா இருந்தால் மே அப்னே தோஸ்த் அப்படின்னு சொல்லணும். மே மேரா தோஸ்த் அப்படின்னு சொல்லக்கூடாது. மே அப்னே தோஸ்துக்கே சாத் கயா அப்படின்னு சொல்லணும். அப்படின்னா நான் என் நண்பனுடன் போனேன் அப்படின்னு அர்த்தம். நான் என் நண்பனுடன் ஒரு கல்யாணத்துக்கு போனேன். நான் என் நண்பனுடன் ஒரு கல்யாணத்துக்கு போனேன் அப்படிங்கிறத மே அப்னே தோஸ்து கே சாத் ஏக் ஷாதி மே கயா, ஏக் ஷாதி மே கயா அப்படின்னு சொல்லணும். இதில் மித்த எல்லாத்துக்கும் உங்களுக்கு தெரியும், ஒரு கல்யாணத்துக்கு அப்படிங்கிறத ஏக் ஷாதி மே அப்படின்னு சொல்கிறோம். இங்கே கல்யாணத்திற்கு அப்படிங்கிறது ஏன் மே அப்படிங்கிறத யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, எப்பெல்லாம் ஒரு இடத்துல ஒரு ஃபங்க்ஷனில் அட்டன் பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலை வருது அப்படின்னா அந்த இடத்துல நம்ம யூஸ் பண்ண வேண்டியது மே அப்படிங்கிறத சொல்லணும். ஏக் ஷாதி மே அப்படின்னா ஒரு கல்யாணத்துக்கு அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? நான் என் நண்பனுடன் ஒரு கல்யாணத்துக்கு போனேன் அப்படிங்கிறத மே அப்னே தோஸ்து கே சாத் ஏக் ஷாதி மே கயா, மே அப்னே தோஸ்து கே சாத் ஏக் ஷாதி மே கயா அப்படின்னு சொல்லணும். நான் என் நண்பனுடன் மதுரைக்கு போனேன். இந்த மாதிரி சொல்லலாம்ல. நான் என் நண்பனுடன் மதுரைக்கு போனேன். ரொம்ப சிம்பிள் தான். மே அப்னே தோஸ்து கே சாத் மதுரை கயா. ரொம்ப சிம்பிள் தான். மே அப்னே தோஸ்து கே சாத் மதுரை கயா அப்படின்னு சொல்லணும். நான் என் நண்பனுடன் மதுரைக்கு போனேன் அப்படின்னு அர்த்தம். நான் என் நண்பனுடன் மொபைல் வாங்குவதற்காக மதுரைக்கு போனேன்.
நான் என் நண்பனுடன் மொபைல் வாங்குவதற்காக மதுரைக்கு போனேன். எப்படி சொல்லலாம்? நான் என் நண்பனுடன் அப்படிங்கிறத மே அப்னே தோஸ்து கே சாத் அப்படின்னு வச்சுக்கலாம். அடுத்து மதுரைக்கு போனேன் அப்படின்னா மதுரை கயா. மொபைல் வாங்குவதற்காக அப்படிங்கிறது மட்டும்தான் இதில் நம்ம சேர்க்க போகிறோம். எப்படி சொல்கிறதுன்னா மொபைல் ஹரீத்னே கேலியே அப்படின்னு சொல்லணும். கரீத் அப்படின்னா வாங்குறது, கரீத்னே கேலியே அப்படின்னா வாங்குவதற்காக அப்படின்னு அர்த்தம். மொபைல் கரீத்னே கேலியே அப்படின்னா மொபைல் வாங்குவதற்காக அப்படின்னு அர்த்தம். மே அப்னே தோஸ்து கே சாத் மொபைல் கரீத்னே கேலியே மதுரை கயா அப்படின்னு சொல்லணும். நாங்கள் சந்தித்தோம். நாங்கள் சந்தித்தோம் அப்படிங்கிறத ஹம் மிலே அப்படின்னு சொல்லணும். மில் அப்படின்னா சந்திக்கிறது, சந்தித்தோம் அப்படின்னா மிலே அப்படின்னு சொல்லணும். ஏன் நம்ம மிலா அப்படின்னு சொல்லாமல் மிலேன்னு சொல்கிறோம் அப்படின்னா நாங்கள் அப்படிங்கிறது ஒரு ப்ளூரல், அதனால ஹம் மிலே அப்படின்னு சொல்கிறோம். ஹம் மிலே நாங்கள் சந்தித்தோம் அப்படின்னு அர்த்தம். நாங்கள் நேற்று சந்தித்தோம். நாங்கள் நேற்று சந்தித்தோம் அப்படின்னா ஹம் கல் மிலே அப்படின்னு சொல்லணும். கல் அப்படின்னா நேற்று, ஹம் கல் மிலே அப்படின்னா நாங்கள் நேற்று சந்தித்தோம் அப்படின்னு அர்த்தம். நாங்கள் நேற்று ராத்திரி சந்தித்தோம். நாங்கள் நேற்று ராத்திரி சந்தித்தோம் எப்படி சொல்லலாம்? ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். நான் ஆரம்பத்திலே சொல்லியிருக்கேன், நமக்கு தெரிஞ்ச வார்த்தைகள்லேருந்து நிறைய பேச முடியும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நம்மளோட வீடியோவோட கான்செப்ட். நாங்கள் நேற்று ராத்திரி சந்தித்தோம் அப்படிங்கிறத ரொம்ப சிம்பிள் தான், ட்ரை பண்ணுங்க. ஹம் கல் ராத் மிலே அப்படின்னு சொல்லணும். ஹம் அப்படின்னா நாங்கள், கல் ராத் அப்படின்னா நேற்று இரவு அப்படின்னு அர்த்தம். மிலே அப்படின்னா சந்தித்தோம். நாங்கள் நேற்று இரவு சந்தித்தோம் அப்படின்னு அர்த்தம். நாங்கள் நேற்று இரவு ரெஸ்டாரண்ட்ல சந்தித்தோம். நாங்கள் நேற்று இரவு ரெஸ்டாரண்ட்ல சந்தித்தோம் அப்படிங்கிறத ஹம் கல் ராத் ரெஸ்டாரண்ட் மே மிலே, ஹம் கல் ராத் ரெஸ்டாரண்ட் மே மிலே அப்படின்னு சொல்லணும். இந்த ரெஸ்டாரண்ட் மே அப்படிங்கிறதுக்கு பதிலாக நீங்கள் எந்த பிளேஸ் சொல்கிறீங்களோ அதை நீங்கள் சொல்லிக்கலாம். நாங்கள் நேற்று இரவு ரெஸ்டாரண்ட்டில் டின்னருக்காக சந்தித்தோம். எப்படி சொல்லலாம்? சிம்பிள் தான். ஹம் கல் ராத் டின்னர் கேலியே ரெஸ்டாரண்ட் மே மிலே. ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். நம்ம பார்க்குறதுக்கு தான் ரொம்ப பெரிய சென்டென்சஸ் மாதிரி தெரியும். ஆனால் தனித்தனியாக நீங்கள் மீனிங் பார்த்தீங்கன்னா எல்லா வார்த்தைகளுமே உங்களுக்கு தெரிஞ்ச வார்த்தைகளாக தான் இருக்கும். ஓகேங்களா? அதை வச்சே நீங்கள் நல்லா பேசலாம். ஹம் கல் ராத் டின்னர் கேலியே ரெஸ்டாரண்ட் மே மிலே அப்படின்னு சொல்லணும். இதில் ஹம் அப்படின்னா நாங்கள், கல் அப்படின்னா நேற்று, ராத் அப்படின்னா இரவு, கல் ராத் நேற்று இரவு, டின்னர் கேலியே அப்படின்னா டின்னருக்காக அப்படின்னு அர்த்தம். இந்த கேலியே அப்படிங்கிறத மீனிங் வந்து காக அப்படின்னு அர்த்தம். டின்னர் கேலியே அப்படின்னா டின்னருக்காக அப்படின்னு அர்த்தம். ரெஸ்டாரண்ட் மே அப்படின்னா ரெஸ்டாரண்ட்ல அப்படின்னு அர்த்தம். மிலே அப்படின்னா சந்தித்தோம். ஹம் கல் ராத் டின்னர் கேலியே ரெஸ்டாரண்ட் மே மிலே அப்படின்னா நாங்கள் நேற்று இரவு டின்னருக்காக ரெஸ்டாரண்ட்ல சந்தித்தோம், மீட் பண்ணோம் அப்படின்னு அர்த்தம். அவள் வாங்கினாள். அவள் வாங்கினாள் அப்படின்னா உஸ்னே கரீதா அப்படின்னு சொல்லணும். இதில் அவள் அப்படிங்கிறத நம்ம வஹ் அப்படின்னு சொல்லாமல் உஸ்னே அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா பாஸ்ட் டென்ஸில் எதை யாரை அப்படிங்கிற கேள்விக்கு ஆன்சர் வந்துச்சு அப்படின்னா நம்ம சப்ஜெக்டோட நே சேர்க்கணும். இது ஒரு பாஸ்ட் டென்ஸ் ரூல். ஓகேங்களா? அவள் வாங்கினாள். எதை வாங்கினாள் நம்ம கேள்வி கேட்க முடியும்ல, அதுக்கு ஆன்சரும் வரும். அதனால அவள் அப்படிங்கிறதுக்குரிய சப்ஜெக்ட் வஹ் அப்படிங்கிறத நம்ம உஸ்னே அப்படின்னு மாற்றிக்கிறோம். கரிதா அப்படின்னு சொல்கிறோம். அவள் ஒரு ட்ரெஸ் வாங்கினாள். அவள் ஒரு ட்ரெஸ் வாங்கினாள். ரொம்ப சிம்பிள் தான். உஸ்னே ஏக் ட்ரெஸ் கரிதி அப்படின்னு சொல்லணும். உஸ்னே ஏக் ட்ரெஸ் கரிதி அப்படின்னு சொல்லணும். நீங்கள் நல்லா கவனிச்சீங்கன்னா தெரியும், அவள் வாங்கினாள் அப்படிங்கும்போது கரிதா அப்படின்னு சொன்னோம். அவர் ஒரு ட்ரெஸ்ஸு வாங்கினா அப்படிங்கும்போது ஏக் ட்ரெஸ் கரிதி அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னு கேட்டால் ட்ரெஸ் அப்படிங்கிறது ஒரு பெண்பால். நம்ம எதுவுமே சொல்லாமல் எம்டியாக சொல்கிறதா இருந்தால் கரிதா அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம ஒரு ஆப்ஜெக்ட் வந்து ஒரு பெண்பாலாக இருக்கும்போது நம்ம கரிதி அப்படிங்கிறத நம்ம யூஸ் பண்ணணும். அவள் அவளுடைய பிறந்த நாளுக்காக ஒரு ட்ரெஸ் வாங்கினா. அவள் அவளுடைய பிறந்த நாளுக்காக ஒரு ட்ரெஸ் வாங்கினாள் அப்படிங்கிறத உஸ்னே அப்னே ஜன்மதின் கேலியே ஏக் ட்ரெஸ் கரீதி அப்படின்னு சொல்லணும். உஸ்னே அப்படின்னா அவள், அப்னே ஜன்மதின் கேலியே அப்படின்னா அவளுடைய பிறந்த நாளுக்காக அப்படின்னு அர்த்தம். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் இல்லையா, அப்னே அப்படின்னா அவளுடைய அப்படின்னு அர்த்தம். அவள் அவளுடைய பிறந்த நாளுக்காக அப்படின்னு சொல்லும்போது உஸ்னே அப்னே ஜன்மதின் கேலியே அப்படின்னு சொல்லணும். ஏக் ட்ரெஸ் கரீதி அப்படின்னா ஒரு ட்ரெஸ் வாங்கினா அப்படின்னு அர்த்தம். நான் சாப்பிட்டேன். நான் சாப்பிட்டேன் அப்படின்னா மைனே காயா அப்படின்னு சொல்லணும். பாஸ்ட் டென்ஸில் மே அப்படிங்கிறத மைனேன்னு சொல்கிறோம். மைனே காயா அப்படின்னா நான் சாப்பிட்டேன் அப்படின்னு அர்த்தம். இதோட சேர்த்து நம்ம எக்ஸ்ட்ரா ஒன்று சேர்க்கலாமா? நான் ஆப்பிள் சாப்பிட்டேன். எப்படி சொல்லலாம்? நான் ஆப்பிள் சாப்பிட்டேன் அப்படின்னா மைனே எக் சேப் காயா அப்படின்னு சொல்லணும். சேப் அப்படின்னா ஆப்பிள், ஏக் அப்படின்னா ஒரு. மைனே எக் சேப் காயா அப்படின்னா நான் ஒரு ஆப்பிள் சாப்பிட்டேன் அப்படின்னு அர்த்தம். நான் கிச்சனில் ஒரு ஆப்பிள் சாப்பிட்டேன். எந்த இடத்துல சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். நான் கிச்சனில் ஒரு ஆப்பிள் சாப்பிட்டேன். எப்படி சொல்லலாம்? மைனே ரசோய் மே ஏக் சேப் காயா.
மைனே ரசோய் மே ஏக் சேப் காயா. ரசோய் அப்படின்னா கிச்சன், கிச்சனில் அப்படிங்கிறத ரசோய் மே அப்படின்னு சொல்லணும். மைனே ரசோய் மே ஏக் சேப் காயா அப்படின்னா நான் கிச்சனில் ஒரு ஆப்பிள் சாப்பிட்டேன் அப்படின்னு அர்த்தம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப சின்ன சின்ன வார்த்தைகளை வச்சே நம்ம என்ன செய்ய முடியும், நிறைய ஹிந்தியில் பேச முடியும். இந்த வீடியோவை கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். திரும்பவும் இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். தன்யவாத்.